Shanmuga Pandian நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் 23ஆம் தேதி திரையரங்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு செய்தியிட்டாங்க. அது பல சிக்கல்கள், 23ஆம் தேதி திரையரங்குகளை வெளியிட முடியலைன்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. 23ஆம் தேதி நாளைக்கு ரிலீஸ் ஆகாது, அதுக்கு பிறகு மறு தேதிகள் வெளியிடும். எல்லாரும் மன்னிக்கவும். யு அன்பு இயக்கத்தில் சண்முக பாண்டியன் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் மிக அருமையான திரைப்படம். பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் வெளிவருவதாக தகவல் வெளியாகிறது. மிக அருமையாக ஒரு திரைப்படம் எதிர்பார்ப்புகள் இருந்தது. தேட்டரு கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் சண்முக பாண்டியன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, சில சிக்கல்கள் இருக்கிறது திரையரங்குகளை, அதனால திரையிட விடவில்லை. திரையரங்கு எப்போ ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லி அடுத்த தேதியை நான் அறிவிக்கிறேன்னு சொல்லி சண்முக பாண்டியன் மற்றும் டைரக்டர் எல்லாருமே அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு தான். ஏன்னா எத்தனை தடைகள் தாண்டி வேணாலும் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வரும், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கிடைக்கும். இத்தனாம் தேதி அத்தனாம் தேதியெலாம் நான் சொல்லலை, கன்ஃபார்மாக ரிட்டன் தேதி என்றைக்குன்னு சொல்லுவாங்க, இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் பண்ணுவான்னு சொல்லி. இந்த திரைப்படம் திரையரங்கு வருவதாக இருந்தது. இப்போ சில காரணங்கள், சில சிக்கல்கள் இடையூறு காரணமாக வர முடியலைன்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர்களை, நமது கேப்டனின் தவ புதல்வன் அவர்களை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி தன்னோட இதில் ஒரு லெட்டரில் எழுதி இது பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எப்போ வந்தாலும் திரையரங்கில் நம்ம படைத்தலைவனை மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக வெற்றி பெற செய்வோம் என்று நம்ம இது பண்ணுவோம். Okay friends, next video.